வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். துணை முதல்வர் 5 அமைச்சர் பதவியாம். எடப்பாடிக்கு பெரிய செக் வைக்கும் விஜயின் மாஸ்டர் பிளான். வாங்க வெடிவை முடிமாக்குங்களாம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் 40+ இடங்கள் மற்றும் துணை முதலமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்க எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ளதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்துள்ளார். அது மட்டுமின்றி ஆனால் அதே சமயம் விஜய் தரப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமியிடம் குறைந்தது 4-5 அமைச்சர்கள் பதவியாவது வேண்டும் என்று கேட்டதாக கூறப்படுகிறதா. அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜயுடன் கண்டிப்பாக அதிமுக சார்பாக கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு வருவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறதா. அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் அதிமுக, பாமக, பாஜக என கூட்டணிகள் எல்லாம் கண்டிப்பாக தவெக கூட்டணியை தங்கள் பக்கம் இழுக்க அதற்கான முயற்சிகள் எல்லாம் எடப்பாடி அவர்கள் செய்து வருவதாக கூறப்படுகிறதா. அதாவது இதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி விஜய் இருவருமே போனில் பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தினர் விஜய் அவர்கள் கூட்டணிக்கு கொண்டு வருவதற்காக அவரிடம் கண்டிப்பாக 40+ இடங்கள் மற்றும் துணை முதல்வர் பதவியெல்லாம் கொடுக்க எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறதா. அதாவது 100 இடங்கள் எல்லாம் கண்டிப்பாக வழங்கப்படாது. இதற்காக விஜய் எடப்பாடி பழனிசாமியிடம் ரகசிய பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்து வருவதாக கூறப்படுகிறதாம். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றி கழகத்தலைவர் விஜயுடன் கண்டிப்பாக தொலைபேசியில் உரையாடினார். இந்த உரையாடலில் தான் பல முக்கிய விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறதா. ஆனால் இது விஜய் அவர்கள் ஒரு முக்கியமான கோரிக்கை ஒன்று வைத்துள்ளாராம். அது என்னவென்றால் கண்டிப்பாக அவருக்கு துணை முதல்வர் பதவி தேவை. ஆனால் அது மட்டுமல்ல, துணை முதலமைச்சர் பதவியோடு 4-5 அமைச்சர்கள் பதவி கண்டிப்பாக தேவை என்று கூறி வருகிறாராம். 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திமுக ஆட்சியை தமிழகத்திலிருந்தே அகற்ற வேண்டுமென்றால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கண்டிப்பாக கூட்டணி அமைக்க அதிமுக போன்ற எடப்பாடி பழனிசாமி இந்த போன் காலில் கேட்டதாக கூறப்படுகிறதாம். விஜயின் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளும் வகையில்தான் எடப்பாடி பேசியதாகவும் கூறப்படுகிறதாம். இதில் குறித்து அதிமுக வட்டாரமெல்லாம் நம்மிடம் பேசுகையில் கண்டிப்பாக கூட்டணிக்கு வருகிறீர்களா என்று எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டாராம். இதற்கு விஜய் நோவும் சொல்லவில்லை, நான் மக்களை சந்திக்கப் போகிறேன், மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்கப் போகிறேன் என்று கூறியிருந்தாராம். மேலும் பிரச்சாரத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேரில் சந்தித்தாகும். ஜனவரி மாதத்திற்கு கண்டிப்பாக பிறகு கூட்டணி குறித்த முடிவெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக அறிவிப்போம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் விஜய் அவர்கள் கூறியதாகவும் அரசியல் வட்டாரத்தில் தெரிவித்தது. இந்த அழைப்பு தான் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாகவே நீடித்ததாக அதிமுக வட்டாரெல்லாம் தெரிவித்தது. இந்த அழைப்பில் தான் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி கரூர் சம்பவத்திற்கு ஒரு தனிப்பட்ட வகையில் விஜயிடம் தனது இரங்கலையும் தெரிவித்ததுடன் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நாங்கள் எப்பொழுதும் முழு ஆதரவு கொடுப்போம் என்ற நிலைப்பாட்டில்தான் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சுக்கள் இருந்ததாக கூறப்படுகிறதா. இதனைத் தொடர்ந்தான் மேற்கு பகுதியைச் சேர்ந்த மற்றொரு மூத்த அதிமுக தலைவர் கூட இது பற்றி நம்மிடம் கூறுகையில் விஜய் கண்டிப்பாக எடப்பாடியம் பேசியது உண்மைதான், கூட்டணிக்கு வாருங்கள் என்று எடப்பாடி கூறினாராம். உங்கள் முழு சப்போர்ட் கொடுக்கிறேன் என்று எடப்பாடி கூறினார். இதற்கு விஜய் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவாக பேசியுள்ளாராம். 2026 பொங்கலுக்கு பிறகுதான் இந்த கூட்டணி குறித்து முடிவெடுப்பதாகவும் அவர் உறுதியளித்துள்ளாராம்.
இதனைத் தொடர்ந்தான் மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.